லட்சுமியுடைய தலையிலே மொத்தென்று போட்டான். துடி துடிக்க இறந்து போகின்றான்.
ஆமா.
லட்சுமியானவள் இறந்த போது அதாவது தலை துண்டை கீழே விரித்தான்.
ஆ.
லட்சுமியுடைய நகைகள் ஒன்று விடாமல் அத்தனையும் கழற்றினான்.
அப்படி புரிந்து
பொட்டணமாக பொதிந்தான். வேதேன் அந்த இடத்தை விட்டு கடந்தான்.
அப்படி
அவன் அப்படி அங்கே போக லட்சுமியானவள் கள்ளியடி முட்டிலே இறந்திருக்க ஆட்டத்திற்கு சென்றானை திருகண்ட நட்டுவன் கோயிலில் உள்ள முதல் எல்லாம் வாங்கினான்.
அப்படி அப்படி
தன்னுடைய அரண்மனைக்கு வருகின்றான். வந்தவன் மத்தளம் கீழே இறக்கி வைத்து தங்கையை பார்த்தான், காணவில்லை.
இறக்கி வைத்து விட்டு
ஆ.
தாயிடத்திலே வாய்மொழி கேட்டான்.
எப்படி எப்படி
என் தங்கை லட்சுமி எங்கையடி அம்மா
எங்கேடி அம்மா, எங்கேடி அம்மா
லட்சுமி எங்கேடியம்
என்றவன் தாயிடம் கேட்ட பொழுதில்
தாயிடம்
கேட்ட பொழுதில்
என் தங்கை ஆனவள் ஊதாரி போலே
ஆனவர் பூதாரி போலே
குற்றமறையவனை
தேடியே போனாள்.
எடுத்தாய் பாவி சைத்தானை பார்ப்பான். நட்டுவன் வருகிறான். அடித்து அழுதவன் தெருவோடு ஓடி
அடித்து அழுதவன்
தெருவோடு ஓடி
ஆயிழை தங்கை நடந்த
ஆயிலை தங்கி நடந்த தடத்தை
தடத்தில் வழி நட உள்ளோ தடத்தில் வழி நட உள்ளோ அந்த நகர் காட்டிலே வந்தான்.
பதைக்க பதைக்க காட்டிலே வந்தான்.
வளமையாய் வளர்ந்ததொரு கள்ளி மர நிழல்
அழமையாய் வந்ததொரு
கள்ளிமர நிழலில்
வந்தான் திருநீல நட்டு வந்தானோ.
வந்தாத்திலே
நட்டு வந்தானோ
தலையில பெரியதோ கல்லுடன் செத்து, தலையிலே பெரியதோ கல்லுடன் செத்து தங்கையை கிடப்பதை கண்ணாலே
கண்டான்.
போட்டு தங்காய் தங்காய் லட்சுமி லட்சுமி என்று தங்கை தேடி அந்த முக்காட்டுக்குள் வரும்போது சற்று தூரத்திற்கு அப்பாலே
சரி.
ஒரு மரத்தின் அடியிலே ஒரு சேலையானது அப்படி பறந்து கொண்டிருப்பதை கண்டவுடனே பார்த்தார்.
என்ன?
என்ன?
தங்கையானவள் நாட்டியமாடிய களைப்பில் வந்து தூங்கிக் கொண்டிருக்கின்றாளோ, அவளை உடனடியாக அழைத்து வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்று ஓடோடி வந்து பார்க்கக்கூடிய நேரத்தில் தங்கையை அவன் கண்ட காட்சியானது அவனுடைய நெஞ்சை பதற வைத்தது.
சரி, என்ன?
ஆ
தங்கையுடைய தலையின் மேலே ஒரு பெரிய பாறாங்கல் இருப்பதை கண்டான். தலையானது சிதைந்து ரத்தமானது பீரிட்டிருப்பதை கண்டான். ஓடோடி சென்றான். தங்கையை அந்த கல்லை நகர்த்தினான். தங்கையை வாரி எடுத்தான், முத்தமிட்டான், அழுகின்றான். தங்கா, பாவியானவன் கொன்று விட்டான். நகை வேண்டும் என்றால் கழித்து விட்டு என்னுடைய தங்கையை மட்டும் உயிரோடு விட்டுவிடக் கூடாதா?
ஆ
தங்காய், நீ இல்லாமல் நாங்கள் இனி எப்படி வாழப்போகின்றோம்? உன்னால் தானே நாமல் எல்லோரும் பிழைத்திருந்தோம். தங்காய், நீ இல்லாத வீட்டில் நானும் செல்வதில்லை, நானும் உன்னோடு வந்து விடுகிறேன் என்று தங்கை இறந்த கல்லிலே முட்டி மோதி மண்டையை உடைத்து அந்த திணிர நட்டுவனும் அப்படியே இறந்தார்.
சரி.
தங்கை பாசத்தாலே திருகண்ட நட்டுவன் உயிரை மாய்த்தான்.
ஆமா.
ஆனால் இப்படியெல்லாம் ஒரு தங்கச்சி இறந்தான்னு சொல்லி எந்த ஒரு அண்ணனாவது உயிரை விட வேண்டும் என்று நினைப்பானா?
ஒரு பயிலும் நினைக்க மாட்டான். தங்கச்சிக்கு சேர வேண்டிய பொருட்கள் எல்லாம் நமக்கு வந்து சேருமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு மனசுக்குள்ள உள்ளுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிட்டு அப்படியே சுத்தி சுத்தி 2-3 நாள் அப்படியே சோகத்தை காட்டிகிட்டே நடப்பான்.
ஆமா,
அப்பதான் தாய் தந்தை சொல்லுவாங்க, என்ன சொல்லுமா, தங்கச்சி மேல பாசம், அதனாலதான் பையன் எப்படி ஒரு மாதிரி இருக்கான் பாரு,
என்ன? சாப்பிட மாட்டேங்கிறான், தூங்க மாட்டேங்கிறான், அவ்வளவு பாசமா இருந்திருக்கிறான்.
முகத்தை பாரு, பால்வடிய முகம். அங்க தங்கச்சி வர்றாளா தங்கச்சி வர்றாளா அங்கங்க பார்த்துக்கிட்டு எவ்வளவு அழகா பார்த்துட்டு இருக்கான் பாரு, வாடிடாத இது.
ஆமா.
அப்படி என்று சொல்லி நினைப்பார்கள். ஆனால் ESAKKIAMMAN கதையில் மட்டும்தான் தங்கைக்காக தமையனும் உயிரை மாய்த்திருக்கிறார்.
அப்படி
அதனாலதான் ரெண்டு பேரும் தெய்வமாக இருக்கிறார்கள் ஐயா.
இரண்டு பேரும் உயிரும் எப்படி போகிறது என்று பார்த்தால்,
கைலாசம் போகிறது.
ஆவிபோய் அடைந்த பின்பு அண்ணனும் தங்கைதானோ பாவி அந்தனை கொண்டு பழியது வாங்க வென்று தாவிய வனத்தில் நின்று சங்கரந்தனை போற்றே மேவிய வேதியனும் மாண்டவ பெரும் குரலுற்றோமே. ஏ
இரண்டு பேர்கள் உயிரும் கைலாசம் போக இவர்கள் இறப்பதற்கு காரணமாக இருந்தானே இந்த வேதியன்.
சரி. ஆமா.
கானகத்திலே ஆடலும் பாடலோடு வருகிறான்.
எப்படி எப்படி
தாசியை கொண்ட பள்ளி நமக்கு தடந்தறியாதனவே,
இல்லை.
தெரியாதனவே
சாட்டு வழி விட்டு காட்டு வழி, சாட்டு வழி விட்டு
வழியாக காட்டு வழியாக
சற்றே தூரம்
காசியை கொண்ட
நமக்கில்லை
தடம் தெரியாதனவே
தடந்தெரியாதனவே
காட்டு வழி விட்டு
வழியாக
காட்டு வழி விட்டு
காட்டு வழியாக
சற்று தூரம் போன
காசிக்கு போகலாம், ஆசியும் தேட கப்பல் சமைத்திடலாம்.
தேடலாம்.
சமைத்திடலாம்.
கவலை நமக்கில்லை எந்தெந்த கவலை நமக்கில்லை
வேதியல் எந்தெந்த வேதியல் ஆனே.
விரட்டி பாடினாரே. போடு. வேதியனானவன் கானகத்திலே ஆடலும் பாடலோடு வருகின்றான்.
வரும்போது
இனி நமக்கு கவலையே இல்லை.
அப்படி
கொடுத்த முதலெல்லாம் நம்ம கைவசம் வந்து விட்டது.
ஆமா, காசிக்கு போகணும்.
நேர எங்க போகணும்?
காசியில போய் ஒரு மொட்டை போடணும். மொட்டை போட்டாச்சுன்னா அடையாளம் தெரியாதுல்ல.
சரி.
செய்த பாவத்தை எல்லாம் தீர்ப்பதற்கு அப்படியே கங்கையில சென்று நீராடி விட்டு அங்கே இந்த பொன்பொருட்கள் எல்லாம் விற்று காசாக்கி
ஆ ஆ
ஓஹோ
சரி.
ஒரு கப்பல் வாங்கணும். கப்பல் வாங்கணும்னு சொன்னா அந்த கப்பல்ல ஏற்றுமதி இறக்குமதி செய்து இழந்த பொருளையெல்லாம் அடைந்து விட வேண்டும் என்று அப்படி எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணிக்கொண்டு வருகின்றான். எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணினால் இடையில் தெய்வம் சதிக்கும் என்று தெரியாது.
ஓஹோ
அப்படி வந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்திலே
ஆமா
ஆ
இந்த பெண்ணை கொண்ட இரத்த வரியாலே இவருக்கு தாகம் உண்டாகிறது.
ஆமா. அப்போது நினைக்கின்றான், ஆகா ரொம்ப தண்ணீர் தாகமாக இருக்கிறது, குடிப்பதற்கு தண்ணீர் கிடைக்காதா என்று கானகத்திலே தேடி வரக்கூடிய சமயத்திலே மாய கிணறை கண்ணிலே கண்டார்.
அப்படி தேடி வரக்கூடிய நேரத்திலே அப்படி
மாய கிணறேன்னு தெரியாது பாருங்க.
ஆமா,
அவன் மனசுல நினைக்கிறான், ஆஹா கடவுளே இப்ப நம்ம பக்கம்தான்.
என்ன? ஆமா.
ஏன்னா நம்ம நினைச்சது பிரகாரம் ஒரு கிணறு இருக்கிறது, கிணறு இருந்தாலும் நிறைய தண்ணீர் இருக்கிறது, கோருவதற்கு தோண்டி இருக்கிறது.
அப்படி அப்படி
அப்போ கடவுள் நம்ம பக்கம் தானே இருக்கிறார்
நம்ம என்ன அப்படி பாவத்தை செய்துட்டோம்?
அப்படி என்று கிணற்று பக்கத்தில் வருகின்றான். தலையிலிருந்து அந்த பொன்முடிச்சி எடுத்து கிணற்று முதல்ல வச்சான். தோண்டி கிணற்றுக்குள்ளே போட்டு அப்படி தண்ணீர் கோருகிறான். கோரும் போது அவன் சமட்டி இருந்த கல்லுப்படி நகண்டது.
சரி.
கல்லுக்குள்ளே இருந்து காலன் கரும் பாம்பாகவே வருகின்றான். போடு.
ஐயா பாமாட்டி, நிறுத்த நிறுத்தம். அந்த பக்கம் எல்லாம் காடா இருக்கிறது. இப்படியே வாசிச்சிருந்தாச்சுன்னா அந்த பக்கம் உள்ள பாம்பெல்லாம் இந்த பக்கம் வந்துடும்.
ஒரு பாம்பு வராத ஐயா, ஏன்னா மழை கொளுத்தியில.
இல்ல, பாம்பெல்லாம் வாரதுக்கு இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு. நிறைய பாம்பெல்லாம் சுண்டு சுண்டு அந்த பக்கம் உருண்டு உருண்டு வரக்கூடிய நேரம். அதனால கொஞ்சம் வாசிப்பை நிறுத்தும்.
பாம்பாந்து வந்து வேதியின் பாதத்திலே கொத்தியது.
சரி.
வேதியன் பாம்பு கடித்த உடனே அம்மான்னு கையை வீசினான் பாருங்க.
ஆமா.
என்னுடைய கையானது கிணற்று முதல்ல இருந்ததே பொட்டணம்.
ஆ.
பொட்டணத்திலே கைப்பட்டு பொட்டணம் கிணற்றுக்குள்ளே விழுந்தது.
அப்படி
கரையிலே வேதியன் விழுந்தான்.
ஆமா,
அவன் பாம்பு கடிச்சது கூட பெருசா நினைக்கல. ஐயோ என் பொட்டணம் போச்சு, எடுக்கணும்னு சொல்லி ஆவேசத்தில் இழந்தான் பாருங்க.
போச்சுதே போச்சுதே. ஆமா
என்னாச்சது?
கடித்தது கரும்பாம்பல்லவா.
ஆமா,
பட்ட விஷம் தலைக்கேறி பாப்பானும் அந்த இடத்திலே இறந்தான்.
அப்படி
இவனுடைய உயிரும் கைலாசம் போகிறது.
எப்படி எப்படி
போனார்கள் ஈஸ்வரன் வாழும் கைலாசம் தண்ணில் பொல்லாத பாவையும் மன்னனும் தங்கையும் ஆவே
போனார்கள் ஈஸ்வரன் வாழும் கைலாசம்
தண்ணில்
பாவியும் அண்ணனும் தங்கையுமாக
ஏ கல்லாலே கொண்ட பழியை திரும்பவும் வாங்க காசினில் தன்னில் பிறப்பிக்க வேணும் சிவமே.
வாங்க
ஏகல்லால கொண்ட பழியை திரும்பவும் வாங்க
வாங்க
காசினில் தண்ணி பிறப்பிக்க வேண்டும்.
சிவமே
சோழத்தை சம்மாள செம்மியன் தேவி செய்யில யாதவம் செய்திட ஈசனும் இறங்கி.
நல்ல தேவி.
அதாவது லட்சுமியை கள்ளி தூக்கி போட்டு கொண்டான். தங்கை பாசத்தால் திருகண்ட நட்டுவன் இறந்தான்.
ஆமா.
கரும்பாம்பு கடித்து வேதியன் இறந்தான்.
ஆமா,
மூன்று பேர்கள் உயிரும் கைலாசம் போகிறது.
ஆ.
பார்த்தார் பகவான். வேதியனுடைய உயிரை பார்த்து சொன்னார், ஆகாத பாவி கோட்டை கப்பால் நெல்லென்று நிறுத்திவிட்டு லட்சுமியை அருகிலே வரவழைத்தார்.
சரி.
வரவழைத்து கேட்கின்றார், என்ன
குழந்தைகளை வாருங்கள் வாருங்கள், இச்சிறு வயதிலே இங்கே வந்திருக்கிறீர்களே, என்ன நடந்தது, உங்களுக்கு என்ன வேண்டும்?
சுவாமி, என்னை ஒருவன் கொலை செய்து விட்டான் சுவாமி.
ஐயோ,
அதோ ஆகாத பாவியாக நிற்கின்றானே அந்த வேதியன், அந்த வேதியன் தான் என்னை கொலை செய்தான்.
ஆமா.
அப்படியா?
அந்த வேதியனை நான் விரும்பினேன். அவரை தேடி நான் காட்டுக்கு சென்றேன். அவர் மடி மீது தலை வைத்து படுத்திருந்து என் நகைக்காக ஆசைப்பட்டு கல்லை என் தலை மீது போட்டு துடி துடிக்க கொண்டு விட்டான் சுவாமி.
சரி. ஆமா.
அப்படியாம்மா?
ஆமா,
ஆமா, உன் பின்னால நிற்கக்கூடியது யாரு? உன்னை போல இருக்கிறானே.
என்னுடைய சொந்த அண்ணன்.
அப்படியா?
தங்கை இறந்து விட்டேன் என்ற பாசத்தால் என்னுடைய அண்ணனும் இறந்து விட்டான் சுவாமி.
பாசம் என்றாலும் இப்படி அல்லவா இருக்க வேண்டும்.
ஆமா, எனக்கு நீங்கள் மறுபிறவி தர வேண்டும்.
இப்போது உனக்கு என்னமா வேண்டும்? என்ன பிறவி வேண்டும்?
இப்பிறவியிலே கல்லை தூக்கி போட்டு கொலை செய்தான் இந்த வேதியன்.
நான் மறுபிறவி பிறந்து நான் என் இரண்டு கையால் பழி முடிக்க வேண்டும்.
பிறந்து
அப்படியா?
இவன் குடலை பிடுங்கி என் கழுத்திலே கூட மாலையாக போட வேண்டும்.
வேற என்ன வேண்டும்?
நினைத்த வரம் வேண்டும். அதாவது நினைத்த வரம் பெற்றால் என் தாயாகி இசக்கி அம்மை.
அப்படி
அண்ணன் தங்கையாக இருக்கக்கூடிய நாங்கள் மறுபிறவியிலும் அண்ணன் தங்கையாகவே பிறப்பதற்கு வரம் தர வேண்டும் என்று லட்சுமியானவள் வரங்கிட்ட போது பகவான் சொன்னார்,
அப்படி
என்ன?
அம்மா பெண்ணே, பூலோகத்திலே நிறைய நீசர்கள் பெருத்த இடம்.
என்ன ஆமா
சரி
அதான் நீசர்களும் இருக்கின்றார்கள், நல்லவர்களும் இருக்கின்றார்கள்.
ஆமா ஆமா, நல்லவர்கள் இருக்கிறார்கள்.
நல்லவங்க இருக்காங்களா ஐயா? இருக்கிறாங்கல்ல.
நல்லவர்கள் இருந்தால் தான் கெட்டவர்கள் என்று யாரு கண்டுபிடிக்க முடியும்?
ஆமா.
சரி,
அத மாதிரி நீசர்களை அழிக்க நீ நீலியாகவும், அதர்மத்தை அழித்து நன்மையை நிலைநாட்டு இந்த உலகத்தை இயக்கக்கூடிய இசக்கி அம்மையாகவும் நீ அவதாரம் எடுக்கப் போகிறாய் உன்னுடைய அண்ணனோ நீலராஜனாக பிறக்கப் போகின்றார்.
சரி என்று ஆ
நீ இசக்கியாக பிறந்து, அதாவது இந்த வேதியனை நான் மறுபிறவிலே செட்டியார் குலத்திலே பிறவி செய்வேன். அவன் பலகையூருக்கு வியாபாரம் செய்ய வரும்போது நீ செட்டியை பழிக்கு பழி எடுத்து விடு என்று பகவான் இசக்கியம்மை நீலராஜனையும் பூலோகத்தில் பிறவி செய்ய வேண்டும் என்று
அப்படி
என்று
யாருக்கு பிள்ளையாக கொடுக்கலாம் என்று பகவான் கைலாசத்தில் இருக்க, அந்த பூலோகத்தில் சோழவள நாடு,
அந்த சோறுடித்த நாடு, சோற்றால் மழையை இழைக்கக்கூடிய சோழவள நாடு, சோற்றுக்கென்று பஞ்சமில்லை, வேடங்கட்டி போரடித்த நென்மணிகளுக்கு கொஞ்சமில்லை, அவர்களை மிஞ்சுவதற்கு யாருக்கும் வலிமை இல்லை.
ஆமா, அந்த சோழவள நாட்டில் அந்த நாள் ஒரு சோழன் புவி அசையாய் மணி மடந்தை
அந்த ஒரு சோழன்
புவி அசையா மணி மடந்தை
ஐயகோ வெகு வையகோ மனம் தையகோ மனம் ஐயகோ
மனமையதோ
இந்த நாளில் முசியாத்தவன் ஏற்றி முடித்திடவே
தவம் ஏற்றி முடித்திடவே
இந்த நாளில் முகியாதவன் ஏற்றி
முடித்திடவே
இமையோருடவுமை பாகன இமை கேள்வெனுமேயா வெளியாகிய பகவான் உயர்வேந்தன் முக நோக்கி
வெளியாகிய பகவான் அந்த வேந்தன் முகம் நோக்கி
சோழ நாட்டை ஆண்டு வருகின்றார் செம்பிய மன்னன்.
சரி.
அதாவது அவருடைய மனைவி செம்பிமாதேவி.
ஆமா.
இவர்களுக்கு எல்லா செல்வங்கள் இருந்தும் புத்திர சந்தானம் என்பது இல்லை.
ஆ இல்லை.
குழந்தை இல்லாத செம்பிய மன்னன் செம்பிமாதேவியும் அன்றாடும் அடிகளுக்கு வந்த ஆண்டவனை வேண்டி முறையிட்டார்கள்.
அப்படி.